இனிமையான குழந்தைகளே, இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். பழைய உலகம் மாறி இப்பொழுது புதியதாக ஆகிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்பொழுது முயற்சி செய்து உத்தமதேவ பதவியை அடைய வேண்டும். கேள்வி: சேவை செய்யக்கூடிய குழந்தைகளின் புத்தியில் எந்த ஒரு விஷயம் எப்பொழுதும் நினைவில் இருக்கும்? பதில்: செல்வம் தானம் கொடுக்க கொடுக்க செல்வம் குறையாது என்பது அவர்களுக்கு நினைவில் இருக்கும். எனவே அவர்கள் இரவு பகலாக தூக்கத்தையும் தியாகம் செய்து ஞான செல்வத்தின் தானம் செய்து கொண்டே இருப்பார்கள். களைப்படைய மாட்டார்கள். ஆனால் சுயம் தங்களுக்குள்ளே ஏதாவது அவகுணம் இருந்தது என்றால் சேவை செய்வதற்கு கூட ஊக்கம் உற்சாகம் வராது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்காக தந்தை வந்து புரிய வைக்கிறார். பரமபிதா ஒவ்வொரு நாளும் புரிய வைக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். எப்படி ஆசிரியர் தினந்தோறும் கற்பிக்கிறார். தந்தை அறிவுரை மட்டும் அளிப்பார், பராமரித்துக் கொண்டிருப்பார். ஏனெனில் தந்தையினுடைய வீட்டில்தான் குழந்தைகள் இருக்கிறார்கள். தாய் தந்தை கூட இருக்கிறார்கள். இது அதிசயமான விஷயமாகும். ஆன்மீக தந்தையிடம் நீங்கள் இருக்கிறீர்கள். ஒன்று ஆன்மீக தந்தையிடம் மூலவதனத்தில் இருக்கிறீர்கள். பிறகு கல்பத்தில் ஒரே ஒரு முறை தந்தை குழந்தைகளுக்கு ஆஸ்தி அளிக்க அல்லது தூய்மையாக்க, சுகம் அல்லது சாந்தியை அளிக்க வருகிறார். எனவே அவசியம் கீழே வந்திருக்கக்கூடும். இதில்தான் மனிதர்களுக்கு குழப்பம் உள்ளது. சாதாரண உடலில் பிரவேசம் செய்கிறார் என்ற பாடலும் உள்ளது. இப்பொழுது சாதாரண உடல் எங்கிருந்தோ பறந்து கொண்டு ஒன்றும் வருவதில்லை. அவசியம் மனித உடலில் தான் வருகிறார். அதுவும் நான் இந்த உடலில் பிரவேசம் செய்கிறேன் என்று அவரே கூறுகிறார். தந்தை நமக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தி அளிக்க வந்துள்ளார் என்று குழந்தைகளாகிய நீங்கள் கூட இப்பொழுது புரிந்துள்ளீர்கள். அவசியம் நாம் தகுதியுடையவர்களாக இல்லை, தூய்மையற்றவராக ஆகிவிட்டோம். ஹே பதீத பாவனரே, வாருங்கள், வந்து தூய்மையற்றவர்களாகி எங்களை தூய்மையாக்குங்கள் என்று எல்லோரும் கூறவும் செய்கிறார்கள். எனக்கு கல்பகல்பமாக தூய்மை இழந்தவர்களை தூய்மையாக்குவதற்கான கடமை கிடைத்துள்ளது என்று தந்தை கூறுகிறார். ஹே குழந்தைகளே, இப்பொழுது இந்த தூய்மை இல்லாத உலகத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். பழைய உலகத்திற்கு தூய்மையற்றது என்றும் புதிய உலகத்திற்கு தூய்மையானது என்றும் கூறுவார்கள். அதாவது பழைய உலகத்தை புதியதாக ஆக்குவதற்காக தந்தை வந்துள்ளார். கலியுகத்தை யாருமே புதியுலகம் என்று கூற மாட்டார்கள். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும் இல்லையா? கலியுகம் என்பது பழைய உலகமாகும். தந்தை கூட அவசியம் பழையது மற்றும் புதியதின் சங்கமத்தில் வருவார். எங்காவது நீங்கள் இதை புரிய வைக்கும் பொழுது இது புருஷோத்தம சங்கம யுகமாகும், தந்தை வந்துவிட்டுள்ளார் என்பதை கூறுங்கள்.
முழு உலகத்தில் இது புருஷோத்தம சங்கம யுகமாகும் என்பது எந்த மனிதருக்கும் தெரியாது. அவசியம் நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள், அதனால்தான் புரிய வைக்கிறீர்கள். முக்கியமான விஷயமே சங்கம யுகத்தினுடையதுதான். எனவே பாயிண்ட்ஸ் கூட மிகவும் அவசியம். எந்த விஷயம் யாருக்குமே தெரியவில்லையோ அதை புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. எனவே இப்பொழுது புருஷோத்தம சங்கம யுகமாகும் என்பதை அவசியம் எழுத வேண்டும் என்று பாபா கூறியிருந்தார். புதிய யுகம், அதாவது சத்யுகத்தின் படங்கள் கூட உள்ளன. இந்த லட்சுமி நாராயணர் சத்யுகமான புதிய உலகத்திற்கு அதிபதி ஆவார்கள் என்பதை மனிதர்கள் எப்படி புரிந்து கொள்வது? அதற்கு மேலே புருஷோத்தம சங்கம யுகம் என்ற வார்த்தைகள் அவசியம் வேண்டும். இதை அவசியம் எழுத வேண்டும். ஏனெனில் இதுவே முக்கியமான விஷயமாகும். மனிதர்கள் கலியுகத்தில் இன்னும் நிறைய வருடங்கள் மீதி உள்ளன என்று நினைக்கிறார்கள். முற்றிலுமே காரிருளில் இருக்கிறார்கள். எனவே புதிய உலகத்தின் அதிபதி இந்த லட்சுமி நாராயணர் ஆவார்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும். இது முழுமையான அடையாளமாகும். இந்த ராஜ்யத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நவயுகம் வந்துள்ளது. அறியாமை என்ற உறக்கத்திலிருந்து விழித்தெழுங்கள் என்ற பாடலும் உள்ளது. இப்பொழுது சங்கமயுகமாகும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இதை நவயுகம் என்று கூற மாட்டார்கள். சங்கமத்திற்கு சங்கமயுகம் என்றே கூறப்படுகிறது. இது புருஷோத்தம சங்கமயுகமாகும். இப்பொழுது பழைய உலகம் முடிந்து புதிய உலகத்தின் ஸ்தாபனை ஆகிறது. மனிதனிலிருந்து தேவதை ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். தேவதைகளிலும் கூட உத்தமமான பதவி இந்த லட்சுமி நாராயணரினுடையதே ஆகும். இவர்களும் மனிதர்கள்தான். இவர்களிடம் தெய்வீக குணங்கள் உள்ளன. எனவே தேவி தேவதை என அழைக்கப்படுகின்றனர். எல்லாவற்றையும் விட உத்தமமான குணம் தூய்மையாகும். அதனால்தான் மனிதர்கள் தேவதைகளுக்கு முன்னால் சென்று தலை வணங்குகிறார்கள். இந்த எல்லா கருத்துகளும் கூட யார் சேவை செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுடைய புத்தியில் தாரணையாகும். செல்வதானம் கொடுக்க கொடுக்க குறையாது என்று கூறப்படுகிறது. நிறைய விளக்கங்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. ஞானமோ மிகவும் சுலபமாகும். ஆனால் ஒரு சிலருக்குள் நல்ல தாரணை ஆகிறது, ஒரு சிலருக்குள் ஆவதில்லை. யாருக்குள் அவகுணம் இருக்கிறதோ அவர்களால் சென்டரை பராமரிக்கவும் முடியாது. எனவே கண்காட்சியில் கூட நேரிடையான வார்த்தைகளை கொடுக்க வேண்டும் என்று தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். புருஷோத்தம சங்கம யுகத்தை பற்றி முக்கியமாக புரிய வைக்க வேண்டும். இந்த சங்கமத்தில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. இந்த தர்மம் இருக்கும் பொழுது வேறெந்த தர்மமும் இருக்கவில்லை. இந்த மகாபாரத போர் கூட நாடகத்தில் பொருந்தியுள்ளது. இது கூட இப்பொழுதுதான் வெளிப்பட்டுள்ளது. இதற்கு முன்னால் இருந்ததா என்ன?
நூறு வருடங்களுக்குள் எல்லாமே முடிந்து போய்விடுகிறது. சங்கம யுகத்திற்கு குறைந்தது நூறு வருடம் வேண்டும் அல்லவா? முழு உலகமே புதியதாக ஆக வேண்டியுள்ளது. புது டில்லி அமைப்பதற்கு எவ்வளவு வருடங்கள் பிடித்தது? பாரதத்தில்தான் புது உலகம் ஸ்தாபனை ஆகிறது என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். பிறகு பழையது முடிந்து போய்விடும், கொஞ்சமாவது இருக்கும் தானே. பிரளயமோ ஆவதில்லை. இந்த எல்லா விஷயங்களும் புத்தியில் உள்ளது. இப்பொழுது இருப்பது சங்கமயுகமாகும். புதிய உலகத்தில் அவசியம் இந்த தேவி தேவதைகள் இருந்தார்கள். பிறகும் அவர்களே இருப்பார்கள். இது ராஜயோகத்தின் படிப்பாகும். யாருக்காவது விளக்கமாக புரிய வைக்க முடியவில்லை என்றால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கூறுங்கள். அனைவருக்கும் தந்தையான பரமபிதா பரமாத்மாவை அனைவரும் நினைவு செய்கிறார்கள். பாபா நம் அனைவருக்கும் கூறுகிறார், நீங்கள் தூய்மை இல்லாதவர்களாக ஆகிவிட்டுள்ளீர்கள். பதீத பாவனரே வாருங்கள் என்று கூப்பிடவும் செய்கிறீர்கள். உண்மையில் கலியுகத்தில் இருப்பவர்கள் தூய்மையற்றவர்கள், சத்யுகத்தில் தூய்மையாக இருப்பார்கள். இப்பொழுது பரமபிதா பரமாத்மா கூறுவதாவது, தேகத்துடன் கூட இந்த எல்லா அசுத்தமான சம்பந்தங்களை விடுத்து என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் தூய்மை ஆகிவிடுவீர்கள். இது கீதையினுடைய வார்த்தைகளாகும். இது கீதையின் யுகமாகும். கீதை சங்கம யுகத்தில் தான் பாடப்பட்டிருந்தது. அப்பொழுதுதான் விநாசம் ஆகியிருந்தது. தந்தை ராஜயோகத்தை கற்பித்திருந்தார். ராஜ்யம் ஸ்தாபனையாகி இருந்தது. மீண்டும் அவசியமாகும். இவை அனைத்தையும் ஆன்மீக தந்தை புரிய வைக்கிறார் அல்லவா? சரி, இந்த உடலில் வரவில்லை என்றால் வேறு எந்த உடலிலாவது வரட்டுமே. விளக்கங்களோ தந்தையினுடையதுதான் அல்லவா? நாம் இவருடைய பிரம்மா பெயரை எடுப்பதே இல்லை. நாமோ இவ்வளவுதான் கூறுகிறோம். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தூய்மையாகி என்னிடம் வந்து விடுவீர்கள் என்று தந்தை கூறுகிறார். எவ்வளவு சுலபமானதாகும். என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். மேலும் எண்பத்து நான்கு பிறவிகளின் சக்கரத்தின் ஞானம் புத்தியில் இருக்கட்டும். யார் தாரணை செய்வார்களோ அவர்கள் சக்கரவர்த்தி ராஜா ஆகிடுவார்கள். இந்த செய்தி அனைத்து தர்மத்தினருக்காகவும் உள்ளது. வீட்டிற்கோ அனைவரும் செல்ல வேண்டியுள்ளது. நாம் கூட வீட்டிற்கான வழியைத்தான் கூறுகிறோம். பாதிரியார்கள் மற்றும் அது போன்று யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களுக்கு தந்தையின் செய்தியை அளிக்க முடியும். உங்களுக்கு மிகவுமே அளவு கடந்த குஷி இருக்க வேண்டும். என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் என்று பரமபிதா பரமாத்மா கூறுகிறார். அனைவருக்கும் இதையே நினைவூட்டுங்கள். தந்தையின் செய்தியை கூறுவதுதான் முதல் நம்பர் சேவையாகும். கீதையின் யுகம் கூட இப்பொழுது உள்ளது.
தந்தை வந்துள்ளார். எனவே அதே படத்தை ஆரம்பத்தில் வைக்க வேண்டும். நாங்கள் தந்தையின் செய்தியை கொடுக்க முடியும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். நாம் கூட குருடர்களுக்கு கைத்தடியாக வேண்டும் என்று மனதில் தோன்ற வேண்டும். இந்த செய்தியை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். பி கே என்ற பெயரை கேட்டே பயப்படுகிறார்கள். என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். நான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவன், பதீத பாவனனாவேன். என்னை நினைவு செய்வதால் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும். இதை குறித்து கொள்ளுங்கள். இது மிகவுமே பயன்படக்கூடிய விஷயம். உள்ளங்கையில் அல்லது கையில் வார்த்தைகளை எழுத வைக்கிறார்கள் அல்லவா? இதையும் எழுதிவிடுங்கள். இவ்வளவு மட்டும் கூறினால் கூட கருணை உள்ளம் கொண்டவர்களாக, நன்மை செய்பவர்களாக, கல்யாணகாரி ஆகிவிடுவீர்கள். தங்களிடம் தாங்களே உறுதி எடுக்க வேண்டும். சேவை அவசியம் செய்ய வேண்டும். பிறகு பழக்கம் ஏற்பட்டுவிடும். இங்கும் நீங்கள் புரிய வைக்கலாம். படங்களை அளிக்கலாம். இது செய்தி அளிப்பதற்கான பொருளாகும். லட்சக்கணக்கில் தயாரிக்கப்பட்டுவிடும். வீடு வீடாக சென்று செய்தி அளிக்க வேண்டும். பைசா கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, கூறுங்கள். தந்தையோ இருப்பதே ஏழை பங்காளனாக வீடு வீடாக செய்தி அளிப்பது எங்களது கடமையாகும். இவர் பாப்தாதா, இவரிடமிருந்து இந்த ஆஸ்தி கிடைக்கிறது. எண்பத்து நான்கு பிறவிகள் இவர் எடுக்கிறார். இது இவருடைய கடைசி பிறவியாகும். நாம் பிராமணர்கள் ஆவோம். நாமே பிறகு தேவதையாகிவிடுவோம். பிரம்மா கூட பிராமணராவார். பிரஜாபிதா பிரம்மா தனியாக ஒன்றும் இருக்க மாட்டார் அல்லவா? அவசியம் பிராமண வம்சாவளி கூட இருப்பார்கள் அல்லவா? பிரம்மாவே விஷ்ணு தேவதை. பிராமணர்கள் குடுமி உடையோர். அவர்களே தேவதை, க்ஷத்திரியர், வைசியர், சூத்திரர் ஆகிறார்கள். உங்களுடைய விஷயங்களை புரிந்து கொள்பவர்கள் யாராவது அவசியம் வெளிப்படுவார்கள். அவர்கள் கூட சேவை செய்ய முடியும். அதிகாலை எழுந்து மனிதர்கள் கடை திறக்கும் பொழுது காலையின் கடவுள் என்கிறார்கள். நீங்கள் கூட அதிகாலை சென்று தந்தையின் செய்தியை கூறுங்கள். உங்களுடைய தொழில் மிகவும் நன்றாக நடக்கும் என்று கூறுங்கள். நீங்கள் தலைவனை நினைவு செய்தீர்கள் என்றால் இருபத்து ஒன்று பிறவிகளுக்கான ஆஸ்தி கிடைக்கும். அமிர்த வேளை நேரம் நன்றாக இருக்கும். தற்காலத்தில் தொழிற்சாலைகள் தாய்மார்கள் கூட அமர்ந்து வேலை செய்கிறார்கள். இந்த பேட்ச் கூட தயாரிப்பது மிகவும் சுலபமாகும். குழந்தைகளாகிய நீங்கள்தான் இரவு பகலாக சேவையில் ஈடுபட்டுவிட வேண்டும். தூக்கத்தை விட்டுவிட வேண்டும். தந்தையின் அறிமுகம் கிடைக்கும் பொழுது மனிதர்கள் தலைவனுடையவர்களாக ஆகிவிடுகிறார்கள். நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் செய்தியை அளிக்க முடியும். உங்களுடைய ஞானமோ மிகவும் உயர்ந்ததாகும்.
நாங்களோ ஒருவரை நினைவு செய்கிறோம் என்று கூறுங்கள். கிறிஸ்துவினுடைய ஆத்மா கூட அவருடைய குழந்தையாக இருந்தார். ஆத்மாக்களோ அனைவருமே அவருடைய குழந்தைகள். அதே காட்ஃபாதர் தான் கூறுகிறார். வேறு எந்த ஒரு தேகதாரியையும் நினைவு செய்யாதீர்கள். நீங்கள் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். என்னிடம் வந்து விடுவீர்கள். வீடு செல்வதற்காகவே மனிதர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் யாருமே செல்வதில்லை. குழந்தைகள் மிகவுமே மந்தமாக உள்ளார்கள் என்று பார்க்கப்படுகிறது. அந்த அளவிற்கு உழைப்பு செய்வதில்லை. சாக்குப்போக்கு கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். இதில் மிகவும் சகித்து கொள்ள வேண்டியும் உள்ளது. தர்ம ஸ்தாபகர்களோ எவ்வளவு சகித்து கொள்ள வேண்டியுள்ளது. கிறிஸ்துவிற்கும் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்று கூறப்படுகிறது. உங்களுடைய வேலையே அனைவருக்கும் செய்தி அளிப்பதாகும். அதற்கான யுக்திகளை பாபா கூறிக்கொண்டே இருக்கிறார். யாராவது சேவை செய்வதில்லை என்றால் தாரணை இல்லை என்று பாபா நினைக்கிறார். எப்படி செய்தி கொடுக்க வேண்டும் என்று பாபா ஆலோசனை அளிக்கிறார். ரயில் வண்டியில கூட நீங்கள் இந்த செய்தியை அளித்து கொண்டே இருங்கள். தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, வீடு வீடாக சென்று தந்தையின் அறிமுகம் அளிக்க வேண்டும். சேவை செய்வதற்கான உறுதி எடுங்கள். சேவைக்காக எந்த ஒரு சாக்கு போக்கும் கூறாதீர்கள். இரண்டாவது, எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்படக்கூடாது. உள்ளூர குஷியில் இருக்க வேண்டும். எந்த ஒரு தேகதாரியையும் நினைவு செய்யக்கூடாது. ஒரு தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். வரதானம். கல்யாணகாரி தந்தை மற்றும் நேரத்தின் ஒவ்வொரு நொடியிலும் லாபத்தை பெறும் நிச்சய புத்தியுடன் கவலையற்றவர் ஆகுக. நடைபெறும் நிகழ்வுகள் அனைத்தையும் திரிகாலதரிசியாகி பாருங்கள். தைரியம் உற்சாகத்துடன் தன்னையும் உலகையும் சக்தியாக்குங்கள். தன்னை நோக்கி வரும் புயலால் ஆடி போகாதீர்கள், உறுதியாகுங்கள். கிடைத்துள்ள நேரம் துணை பலவிதமான பொக்கிஷங்களால் செல்வந்தராக சக்திவான் ஆகுங்கள். முழு கல்பத்திலும் இது போன்ற நாள் மீண்டும் வராது. எனவே தனது அனைத்து கவலைகளையும் தந்தைக்கு கொடுத்துவிட்டு நிச்சய புத்தியுடன் சதா கவலையற்றவராகுங்கள். மங்களம் செய்யும் தந்தை மற்றும் ஒவ்வொரு அடியின் மூலமும் பயனடையுங்கள். ஸ்லோகன்: தந்தையின் வர்ணத்தை பூசிக்கொள்ளுங்கள். அப்பொழுது தீமைகள் யாவும் அறவே அகன்றுவிடும். ஆவியக்த சமிக்ஞை. அசரீரி அல்லது விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். விதேகி ஆவதற்கான விதி புள்ளியாக மாறுவது அசரீரியாவது. கர்மாதீத நிலை பெறுவது அனைத்திற்குமான விதி புள்ளியே. எனவே பாப்தாதா கூறுகின்றார், அமிர்த வேளையில் பாப்தாதாவை சந்தித்தாலும், ஆன்மீக உரையாடல் செய்தாலும், செயலில் ஈடுபடும் பொழுதும் முதலில் நெற்றியில் மூன்று புள்ளி எனும் திலகம் வையுங்கள். பிறகு சோதனை செய்யுங்கள். எந்த காரணத்தாலும் இந்த நினைவெனும் திலகம் அழியாமல் இருக்கிறதா? அழியாததாக உறுதியாக உள்ளதா?